சக்கரவர்த்தியினுடைய ஒரு அப்பேற்பட்ட ஒரு ஆத்ம குணம், நம்ம குடும்பத்துல இவ்வளவு ஒரு பக்தி உடையவாளா ஜனங்கள்லாம் இருக்கா? ஜனங்கள் ராஜாவுக்காக கஷ்டப்படுறதுங்கிறது தகாது. ராஜ குடும்பமான ஜனங்களுக்காக கஷ்டப்படலாமே தவிர ஜனங்கள் ராஜ குடும்பத்துக்காக கஷ்டப்படக்கூடாது. அதனால நாம் இங்கேருந்து இப்பயே இவாளை அப்படியே விட்டுட்டு கிளம்பிடுறது தான் உச்சிதம் என்று சொல்றார். லக்ஷ்மணர் சொன்னார், எனக்கும் அப்படிதான் படுறது என்று சொல்லிவிட்டார். சொன்னதுனால உடனடியாக சுமந்திரனை கூப்பிட்டு தேரை எடுக்க சொல்லி தேர்ல ஏறிண்டு கிளம்புறார். கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு லீலை பண்ணார். அயோத்தியை நோக்கி தேரை கொஞ்ச தூரம் ஓட்ட சொல்லி திருப்பி கொண்டு வர சொல்லி சசாரதிஹி தாசரதிஹி தபோவனம் தேர்ல ஏறிண்டு போயிட்டார். மறுநாள் கால வேளையில ஜனங்கள் எல்லாரும் எழுந்துண்டார்கள். எழுந்துண்டு பார்க்கறா, ராமரை காணும். தேர் போன திசையை நோக்கி போறா. அதாவது தேர் சக்கரம் எந்த வழியா போச்சுங்கிற அச்சு தெரியறது இல்லையா, அது அயோத்தி வழியா தான் போயிருக்கு. அந்த வழியா எதுவும் காடு கிடையாதே, ராமர் அயோத்தி திரும்ப மாட்டார்னு தெரியும் ஜனங்களுக்கு. கொஞ்ச தூரம் போய் மார்கநாசாது விபத்யந்தே கண்டுபிடிச்சுட்டா. கொஞ்ச தூரம் போய் அது நின்னுடுத்து, நம்மளை ஏமாத்திட்டார் ராமர். அந்த வழியா போயிட்டு திருப்பி கொண்டு வந்து புல்வெளி வழியா விட்டுட்டார் என்கிறது தெரிஞ்ச உடனே ஜனங்கள் இனிமே ராமர் எந்த திசை வழியா போனார்னு கூட கண்டுபிடிக்க முடியாது இல்லையா, அந்த நிலைமை. என்னத்துக்குடா தூங்கினோன்னு கதர்றா. திகஸ்து கலு நித்ராம் தாம் யயா அபஹிருத சேதசஹ நாத்ய பஷ்யாமஹே ராமம் பிருதூரஸ்கம் மகாபுஜம். தூக்கத்துக்கு ஒரு திக்காரம். ஏன்னா இந்த தூக்கத்தினால தானே ராமரோட சேர்ந்து இருக்கக்கூடிய சகவாசத்தை இழந்தோம். இன்னைக்கு ராமரை பார்க்க முடியாதபடி போயிடுத்தேன். கதம் நாம மகாபாகு சததா அவிதத கிரியா பக்தம் ஜனம் பரித்யஜ்யே பிரவாசம் ராகவோ கதஹ.
அவர் எப்படி நம்மளை விட்டுட்டு போகலாம்? அவர் எந்த ஒரு காரியம் செய்தாலுமே வியர்த்தமா பண்ண மாட்டாரே. சின்ன சுண்டு விரலை அசைச்சா கூட அதுக்கு ஏதாவது அர்த்தம் இருக்கும். நம்மளை விட்டுட்டு போனால் அதில் ஏதாவது அர்த்தம் இருக்கணும். நம்மளுக்கெல்லாம் பக்தி இல்லையா, அதனால விட்டுட்டு போயிட்டாரா அப்படி சொல்ல முடியாதே. ஏன்னா வீடு வாசல் எல்லாத்தையும் விட்டுட்டு ராமரே கதின்னு ராமர் பின்னாடி ஓடி வந்தவா நாங்கள்லாம். நமக்கு பக்தி இல்லைன்னு சொல்ல முடியாது. அல்லது அவருக்கு தான் காப்பாத்துறதுக்கு சக்தி இல்லையான்னு கேட்டா, யோனசதா பாலயதி பிதா புத்ராணி வௌரசான் கதம் ரகூணாம் சஸ்ரேஷ்டஹா தியக்த்வா நோ விபினங்கதஹ. அப்பா எப்படி பிள்ளைகளை பார்த்துப்பாரோ அது மாதிரி நம்மளை பார்த்து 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 வச்சுக்கிறவராச்சே. அப்படிப்பட்டவருக்கு நம்மளை விட்டுட்டு போகணும்னு எப்படி மனசு வந்தது? நம்மளை எப்பேற்பட்ட எப்படி பரிபாலிக்கிற நாயகன் நம்மளை விட்டுட்டு போயிட்டாரே, இனிமே அவர் இல்லாம நமக்கு வாழ்க்கை வேண்டாம். இஹைவ நிதனம் யாமஹ மகாபிரஸ்தானமேவவா ராமேண ரஹிதானாம் ஹி கிமர்த்தம் ஜீவிதம் ஹினஹா. இங்கேயே தமசானதியிலேயே விழுந்துடுவோமா? பாறையில எங்கேயாவது மோதிண்டு பிராணனை விட்டுடலாமா? ராமர் இல்லாத இனிமே வாழ முடியாதுன்னு துணிஞ்சுட்டா. நல்ல வேளையா அங்க சில பெரியோர்கள்லாம் இருந்தா, அவள்லாம் சொன்னார்கள், எப்பொழுதுமே கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். ஜீவன்னு பத்ராணி பஷ்யதி, உடனே பட்டுன்னு ஆத்மஹத்தி பண்ணிக்கலாம் என்று கிளம்பிடக்கூடாது. பொறுமையா இருந்தோம் அப்படின்னா நிறைய நல்லதெல்லாம் பார்க்கலாம். 14 வருஷம் கழிச்சு ராமர் திரும்பி வரார். திரும்பி வரும்பொழுது ஜனங்கள்லாம் உங்களுக்காக தான் பிராணனை இங்கே விட்ட இடம்னு 4 பேர் காட்டினா ராமருக்கு தாங்குமா? ராமராஜ்யத்துக்காக நம்ம 14 வருஷம் பொறுத்திருந்து தவங்கடந்தால் சீக்கிரமே ராமர் வந்துடுவார் என்று சமாதானப்படுத்தி இந்த ஜனங்களை அழைச்சிண்டு போறா. சோக சமுத்திரத்தில் மூழ்கி இருக்கக்கூடிய அயோத்தியா மாநகரத்தை பார்க்கறா ஜனங்கள். புருஷாள்லாம் தான் ராமரோட பெருந்தாளாம், ஸ்திரீகள்லாம் அங்கே தான் இருக்கா, ஊரில் தான் இருக்கா. இந்த ஊரில் இருக்கக்கூடிய ஸ்திரீகள்லாம் நிறைய பேசிக்கிறா. ராமர் காட்டுக்கு போயிருக்கார், மனசுக்குள்ள ரொம்ப வருத்தமாக தான் இருக்கு, இருந்தாலும் கவலை இல்லை. என் பர்த்தாவும் கூட போயிருக்கார், அவர் நன்னா பார்த்துப்பார் ராமரை. இன்னொரு ஒரு பெண்மணி சொன்னா, எங்க அண்ணா கூட போயிருக்கார், லக்ஷ்மணனுக்கு துணையா இருந்து லக்ஷ்மணனுக்கு சிலை இல்லாம பார்த்துப்பார் ராமரை. இன்னொரு ஒரு பெண்மணி சொன்னா, எங்க அப்பா கூட போயிருக்கார். அதுக்குள்ள ஒரு பாட்டி வந்தா, என் பிள்ளையாண்டானும் போயிருக்கான். இவாள்லாம் என் புள்ள போயிட்டானே, எங்க அப்பா போயிட்டாரே என்றெல்லாம் கன்னத்துல கை வச்சுட்டு வருத்தப்பட வேண்டி இருக்க, என்னோட புள்ள பேருக்கான், அப்பா பேருக்கார், பர்த்தா பேருக்கான்னு சந்தோஷமா இருக்காளாம். இந்த ஸ்திரீகளுக்கு அப்படி ஒரு ராம பக்தி. இவ்வாறு இது மாதிரிலாம் இவாள்லாம் பேசின்னு இருக்கிற சமயத்தில் அவாவா வீட்டில் அவாவாளுடைய பர்த்தா, அப்பா, அப்புறம் அண்ணா எல்லாரும் வந்து நிற்கிறாளாம். வந்துட்டேளா, நல்ல வேளை எங்களை பார்த்துக்கிறதுக்காக வந்துட்டேள், நான் ரொம்ப கவலைப்பட்டு இருந்தேன், இப்படி வந்துட்டேள் அப்படின்னு சொல்ல வேண்டியிருக்க, நீங்கள்லாம் இப்படி வந்துட்டேளேன்னு வருத்தப்படுறாளாம். அது என்ன, ராமரோட போன அப்புறமும் கிளம்பி வந்துட்டேளே, உங்களுக்கு லக்ஷ்மணன் மாதிரி திருட வைராக்கியம் இல்லையே, என்ன வீட்டு நினைவு வந்து கொடுத்தா திரும்பி வந்துட்டேளே, இப்படி ஏன் வந்தேள்? எப்படி வன மகோத்சவம் நடக்க போகிறது தெரியுமா? ராமர் எந்த காட்டுக்கு போறாரோ அந்த காடுல எல்லாம் உற்சவமாக தான் இருக்கும். இனிமே அயோத்தியில என்ன இருக்கு? ஆபகாஹா கிருத புண்ணியாஸ்தாஹா பத்மின்யச்ச சராம்சி ச ஏஷு ஸ்நாஸ்யதி காகுஸ்தஹா விகாஹ்யே சலிலம் சுச்சி. எந்த காட்டுக்கு ராமர் போறாரோ, எந்த தீர்த்தத்துல ஸ்நானம் பண்றாரோ அந்த தீர்த்தங்கள் எல்லாம் புண்ணிய தீர்த்தங்களாக போறது. அந்த நதிகள் எல்லாம் பாக்யவதிகளாக ஆக போறது. ராமஸ்பர்சம் விகாஹி அவகாகன ஸ்நானம் தான் பண்ணுவாராம், மொண்டு மொண்டு விட்டுக்க மாட்டாராம். அவகாகன ஸ்நானம் பண்ணி ஜலக்கிரீடை பண்ணுவார். அப்பேற்பட்ட நதிகள்லாம் புண்ணிய தீர்த்தங்களாக போறது. சோபயிஷ்யந்தி காகுஸ்தம் அடவ்யோ ரம்ய கானனாக ஆபகாश्च மகானூபாः சானுமந்தश्च பர்வதாः. காடுகள்லாம் ராமருக்கு அத்தியந்த சோபையை அளிக்க போறது. ராமரை பொதுவா ராமர்னாலே அழகு, அப்படி இருந்தாலுமே வெவ்வேறு விதமாக ராமரை பார்க்கணும்.
அந்தந்த இடத்துல அந்த அந்த காம்பினேஷன் ரொம்ப அழகாக இருக்கும். அயோத்தியில் இருக்கக்கூடிய ராமர், அப்புறம் சித்திரகூடத்தில் இருக்கக்கூடிய ராமர், பஞ்சவட்டியில் இருக்கக்கூடிய ராமர், அப்புறம் கிஷ்கிந்தேல இருக்கக்கூடிய ராமர், அப்புறம் லங்கையில் இருக்கக்கூடிய ராமர் என்று அதாவது ஒரு தனித்தனி ராமர், அதாவது அது அதில் ஒரு அழகு இருக்கு. அதனால சொல்றார் சோபயிஷ்யந்தி. காட்டில் உள்ள ராமர் அப்படின்னா ஒரு தனி சோபையாக தான் இருப்பார். எல்லாத்தையும் விட மிதிலால இருக்கிற ராமர் இப்படி ஒரு தனி சோபையோட இருப்பார் இல்லையா? அந்த ராமரை போய் பார்க்க வேண்டாமா? அந்த ராமர் எப்படி இருப்பார் இல்லையா? நம்மளாம் இன்னைக்கு பக்தி பண்ணிட்டு இருக்கோம். இது மாதிரி காட்டுக்கு அவர் போனார்னா அங்கே உள்ள மிருகபட்சிகள்லாம் பக்தி பண்ணும், செடி கொடிகள்லாம் பக்தி பண்ணும். அகாலே சாபி புஷ்பாணி மூலானி ச பலானி ச தரிசயிஷ்யந்தி அனுக்ரோஷாத் கிரயஹா ராமமாகதம். ராமர் எந்த காட்டுக்கு போறாரோ, எந்த மரத்தடியில் போய் நிற்கிறாரோ, அந்த மரமானது அகாலத்தில் கூட திடீர்னு பூத்து குலுங்கி பழங்களெல்லாம் கொண்டு வந்து தன்னுடைய களையை தாழ்த்தி ராமரோட கையில் கொடுக்கும். மலைகள்லாம் கூட என்ன பண்ணும் என்றால் அகாலத்தில் கூட அருவியை சோன்னு கொட்டி ராமரை ஸ்நானம் பண்ண வைக்கும், அருவியை கொடுக்கும். மிருகபட்சிகள்லாம் கூட ராமருக்கு ரொம்ப விசேஷமான ஒரு பிரேமையை காட்டும். நகாஹா பிரமரசாலினஹா சானுமந்தச்ச பர்வதாஹா. ரிங்காரம் என்ற வண்டுகள்லாம் ராமரை அழைச்சிண்டு போய் பெரிய பெரிய தேனடைய ஓட்டை போட்டு தேனை பிரவகிக்க செய்து ராமரை பருகச் செய்யும். மாதங்கோ நிஜ புஷ்கரேட, இந்த யானை இருக்கே அது தும்பிக்கையில் ஜலத்தை எடுத்து ராமருக்கு ஸ்நானம் பண்ணி வைக்கும். குரங்கு இருக்கே பழங்கள்லாம் கொண்டு வந்து கொடுக்கும் ராமருக்கு. அது மாதிரி ஜிலு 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 ஜிலுன்னு ராமர் வனவாசம் பண்ண போறார். சைத்திர ஸ்ரீமானயம் மாசஹா புண்ணிய புஷ்பிதகானனஹா என்கிற வாக்கியமே தசரத அறியாம அவர் வாயில வந்து விழறது. புண்ணியஹா புஷ்பித கானனஹாங்கிற வார்த்தை அப்படின்னு பெரியவாச்சாம்பிள்ளை வியாக்கியானம். தசரதர் பட்டாபிஷேகம்னு ஏற்பாடு பண்றார். ஆனால் புஷ்பித காணனஹா, ராமர் வரப்போறாருங்கிறதுக்காக அதெல்லாம் புஷ்பிச்சு காத்திருக்கு அப்படின்னு வியாக்கியானம் பண்றார். அது மாதிரியான அந்த காட்டுல போய் ராமரோட நம்மளும் இருக்கலாம். எத்திர ராமோ பயம் நாத்ர நாஸ்தி தத்ர பராபவஹா. ராமர் உள்ள இடத்துல தோல்வியும் கிடையாது, பயமும் கிடையாது. ராமர் உள்ள இடத்துக்கே நம்மளாம் ஓஹோ இப்பதான் புரியறது, நீங்கள்லாம் ஏன் திரும்பி வந்தேள்னு, எங்களெல்லாமும் அழைச்சிட்டு போயிடலான்னு வந்தேளோ, குழந்தைகளையும் ஸ்திரீகளையும் அழைச்சிட்டு போயிடலான்னு வந்தேளோ. பாதச்சாயா சுகா பர்த்துஹோ, தாதிருஷஸ்ய மகாத்மனஹ சஹிநாதோ ஜனஸ்யாஸ்ய சகதிஹி சபராயணம் பாதச்சாயா சுகாபர்த்துஹு. ராமச்சந்திர பிரபுவனுடைய திருவடி நிழல் தான் உண்மையான சுகம். உலகம் முழுக்க எங்கே பார்த்தாலும் கஷ்டங்கள் நிறைஞ்சு இருந்தாலும் ஏதோ சம்சார தாபம் சம்சார தாபம் அப்படின்னு புலம்பரா. அப்படின்னா என்னன்னே தெரியல. வால்மீகி எங்கேயுமே அந்த பதத்தையே போட்டா மாதிரி தெரியலையே. சம்சார தாபம் எங்கேயாவது ராமாயணத்தில் இருக்கும் அந்த பதம்? இல்லை. ஏன்னா ஒருத்தர் சொன்னார், பொதுவாக பிரசித்தம் வேதாந்தத்திலேயோ அல்லது புராணங்கள்லையோ மகாபாரதத்தில் கூட பிரசித்தம், லோகம் துக்கமயம் துக்கமயம் அப்படிங்கிறது பிரசித்தம். சம்சாரம் ரொம்ப துக்கம் துக்கம்னு வாஸ்தவமும் கூட அது உண்மைதானே அது. ஆனால் இவ்வளோ பெரிய கிரந்தம் ராமாயணத்தில் ஒரு இடத்துல கூட லைஃப் ரொம்ப துக்கமானது, துக்ககரமானது, துக்கமயமானதுன்னு வரவே இல்லை. இப்போ இவ்வளோ பெரிய கிரந்தம் 24,000 ஸ்லோகத்தில் ஒரு ஸ்லோகமாகுது லைஃப் ரொம்ப துக்கமானதுன்னு சொல்லணுமோ இல்லையோ, சம்சாரம் ரொம்ப துக்கமானது, தாங்கலை, துக்கங்கள்லாம் தாங்கலைன்னு சொல்லணுமோ இல்லையோ. ஏன் அந்த பதமே வரலன்னு ஒரு பெரியவர் சொன்னார் என்கிட்டக்க. நான் சொன்னேன் இது மாதிரி ராமாயணத்தில் எங்கேயுமே வரலன்னு. அதுக்கு அவர் சொன்னார், என்ன ராமர் பூலோகத்தில் அவதாரம் பண்ணிட்டார் இல்லையா, அதனால ராமரோடையே இருக்கு ராமாயணம் முழுக்க ராமரோட நடக்கிற கட்டங்கள் தானே. அதனால யாருக்குமே அந்த ஃபீலே இல்லை, ராமர் துக்கமயமானவர் அப்படிங்கிற ஃபீலிங்கே இல்லை. அதனால தான் அப்படி இருக்கு அப்படின்னு சொன்னார். பாதச்சாயா சுகா பர்த்து, ராமரோட திருவடி நிழல்ல வாழணும். வாழ்ந்தால் நமக்கு நிறைய கிடைக்கும், பைசா கிடைக்கும், நிறைய கார் கிடைக்கும், பெரிய பெரிய பேலஸ்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக இல்லை. அயோத்தியில் எல்லாத்தையும் விட்டுட்டு தானே அவரோட போகிறோம். அவரோட போகிறது இது வேணும் அது வேணுங்கிறதுக்காக இல்லை. பின்ன என்னென்ன அவரோட திருவடி நிழலில் வாழ்ந்துட்டு இருந்தா உண்மையான சாந்தி கிடைக்கும், திருப்தி கிடைக்கும். அவர்தான் நாயகன். சஹி நாதகா ஜனஸ்யாஸ்ய, அவரே கதி. கதின்னு சொன்னால் மட்டும் போறல, அவரே பராயணம். பராயணம்னா பரமகதி, அவரே நிஷ்டை. அப்படி அவரோட வாழலான்னு முடிவெடுத்தாச்சு, அவர் திருவடியில் கடக்கலான்னு முடிவெடுத்தாச்சு. வாங்க போகலாம், நம்ம குழந்தை குஞ்செல்லாம் கொண்டு போய் அவர் சரணத்திலேயே போட்டுட்டு அவரை பார்த்துட்டே இருக்கலாம் 14 வருஷமும் போகிறோம் என்று முடிவெடுத்தாச்சுன்னு அப்புறம் நம்மளுக்கு யோகக்ஷேமங்கள்லாம் எப்படி நடக்கும்?
யோகக்ஷேமம்னா என்ன அர்த்தம்னா, நமக்கு வராத சம்பத்து நம்மகிட்ட வரத்துக்கு யோகம்னு பேர், இருக்கிற சம்பத்தை காப்பாற்றிக்கிறதுக்கு க்ஷேமம்னு பேர். யோகக்ஷேமங்கள் எப்படி நடக்கும்? யுஷ்மாகம் ராகவோரண்யே யோகக்ஷேமம் விதாஸ்யதி சீதா நாரீ ஜனஸ்யாஸ்ய யோகக்ஷேமம் கரிஷ்யதி. காட்டுக்கு போய் ராமருக்கு கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கலாம். வயம் பரிச்சரிஷ்யாமஹ சீதாம் யூயம் து ராகவம். நாங்கள்லாம் ஒரு தனி செட்டு ஸ்திரீகள், நாங்கள்லாம் சீதைக்கு வேண்டிய கைங்கரியங்கள்லாம் பண்ணுவோம், தேவியினுடைய வஸ்திரங்கள்லாம் தோச்சு போடுவோம், தேவிக்கு வந்து வாசலை பெருக்கி கொடுப்போம், தேவிக்கு கோலம் போட்டு கொடுப்போம், அப்புறம் சமையல்லாம் பண்ணுவோம். இதெல்லாம் சீதாதேவிக்கு நாங்கள் பண்ணுற கைங்கரியம். நீங்கள்லாம் புருஷாள், நீங்கள்லாம் ராமரோட இருங்கோ, ராமருக்கு வேண்டிய கைங்கரியங்கள்லாம் பண்ணுங்கோ. உங்களுடைய யோகக்ஷேமத்தை ராமச்சந்திர பிரபு வகிப்பார், எங்க யோகக்ஷேமத்தை சீதம்மா வகிப்பார். சீதாதேவியே எங்களோட யோகக்ஷேமத்தை பார்த்துப்பா அப்படின்னு நிஷ்கவலையாக சொல்கிறாளாம். ஒரு ஆச்சரியம் அது. பொதுவாக நம்முடைய யோகக்ஷேமத்தை பற்றி கவலையே கொஞ்சம் கூட படாமல் பகவானையே நினச்சிட்டு இருந்தவாள்லாம் உண்டு, அல்லது ஆத்மஸ்திதியிலேயே இருந்தவாளும் உண்டு. அவளுக்கும் யோகக்ஷேமம் நடந்திருக்குங்கிறதுக்கான சரித்திரங்கள் உண்டு. அந்த அளவுக்கு நம்ம போகலைன்னாலும், நம்ம லெவலுக்கு பேசுகிற பாகவதாள் அல்லது வைதிகாள் அல்லது கோவில் அர்ச்சகாள் இவாளுக்கெல்லாம், அல்லது பௌராணிகாள் இவாளுக்கெல்லாம் ரொம்ப ஒரே எதிரியா யோகக்ஷேமம் யோகக்ஷேமம் யோகக்ஷேமம்னு அதை பற்றி லவ லவ லவன்னு அடிச்சுக்கணுங்கிற அவசியமே கிடையாதான். அது மாதிரி அடிச்சுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. யோகக்ஷேமத்தை பற்றி எந்த பிளானும் பண்ணாத இருக்கணும்னு நான் சொல்லலை. ஆனால் அதுவே கதின்னு அடிச்சுட்டு திண்டாடணுங்கிற அவசியம் இல்லையே. ஏன்னா அந்த யோகக்ஷேமத்தை தான் பார்த்துக்கிறதுக்கு பகவான் இருக்கிறானே அப்படிங்கிறத கண்கூடாக பார்க்குறோம், கண்கூடாக பார்க்குறோம். இந்த லைனில் வந்து விட்டான், வந்த அம்பியை பகவான் காப்பாத்துறான். 4 இடங்களுக்கு உபன்யாசத்துக்கு போயின்னு இருக்கார் அவர், பாராயணத்துக்கு போயின்னு இருக்கார், பஜனைக்கு போயின்னு இருக்கார். இதுதான் நமக்கு ஸ்பஷ்டமான வழி அப்படின்னு தெரிஞ்சு போயிடுத்துன்னா, தெரிஞ்சு போயிடுத்து ஓட தான் ஓடின்னு இருக்கு. அது மாதிரி இருக்கிறவாளுக்கு ஓட தான் ஓடின்னு இருக்கு. ஓடாமல் நின்று போயிடுத்து அப்படின்னோ, ஒரு நாள் அவளுக்கு சாப்பாடு கிடைக்கலன்னோ, அது மாதிரிலாம் ஆயிடுறது இல்லை.
வேதாத்தியனம் பண்ண குழந்தை அப்படின்னா என்ன ஆகுமோ ஏதாகும், வேதத்தில் விட்டுட்டேன்னா என்ன பண்ணுறது அப்படிலாம் சொல்லுவா. வேதத்தில் விட்டுட்டேன்னா யோகக்ஷேமம் எப்படி, அது பேர் என்ன, ஏதோ ஒரு வார்த்தை உண்டு, கரியர் இல்லையா, கரியர். யோகா இது வேதாத்தியனத்தில் விட்டுட்டா கரியர் எப்படி அப்படின்னு கேட்பா. மாசச்சம்பளம் எப்படி, அதெல்லாம் இருக்கணுமே அப்படின்னு கவலைப்படுறது நியாயம்தான். ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன், வேதாத்தியனத்தில் ஒரு குழந்தை போய் பூர்ணமாக அத்தியனம் பண்ணிட்டு வெளில வந்தான்னு வச்சுக்கோங்கோ, பாதியிலேயே நிறுத்தினான்னு கூட வச்சுக்கோங்கோ, அல்லது ஒரு உபயுக்தம் மட்டும்தான் கத்துண்டான்னு வச்சுக்கோங்கோ, யாருமே ஒருவேளை சோறுக்கு கஷ்டப்பட்டதா நான் பார்க்கல, நெடுத்தருவில் நின்னுடலை யாருமே. அவாவாளுக்கு ஏதோ லைஃப் ஓடிண்டு தான் இருக்கு. யுஷ்மாகம் ராகவோ ரண்ணி, அதே மாதிரி தான் பஜனைக்காராளுக்கும், அதே மாதிரி தான் அர்ச்சகாளுக்கும், காசு அதே மாதிரி தான் பாகவதாளுக்கும். யுஷ்மாகம் ராகவோரண்யே யோகக்ஷேமம் விதாஸ்யதி. ஒரே தரியா நம்ம ஆசைப்பட்டோம்னா லட்சோப லட்சம் சம்பாதிக்கணும், இல்லாத போனால் வாழவே முடியாதாக்கும் அப்படின்னு ஆசைப்பட்டாவானா வேற ஏதாவது லைனில் போகலாம். ஆனால் யோகக்ஷேமம் நடக்காமல் ஒன்றும் இல்லை, கிடைக்கிறத வச்சுட்டு திருப்தியாக இருந்துண்டு நம்மளால் வாழ்க்கையை வாழ முடியுங்கிற மாதிரி தான் இருக்குது. பிரசங்காத்தா இதை சொன்னேன். சீதம்மா உங்களுடைய எங்களுடைய யோகக்ஷேமத்தை கவனிச்சுப்பா, உங்கள் யோகக்ஷேமத்தை ராமர் கவனிச்சுப்பார் என்றெல்லாம் இந்த ஸ்திரீகள் பேசுகிற அழகு. ஒரு சர்க்கம் முழுக்க அவளோட பக்தி தான் இங்கே. அவள்லாம் அப்படி பேசினாலும் கூட அவள் பக்தி புருஷாளுக்கும் புரியறது, இருந்தாலும் கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக யோசிக்கிறா. அவள் சொல்கிறா ஸ்திரீகளை பார்த்து, ராமச்சந்திர பிரபு ஏதோ காரணமாக தான் விட்டுட்டு போயிருக்கார், மறுபடியும் அவரை போய் நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அவர் வந்து அவரோட சங்கல்பம் அது மாதிரி இருப்போம், 14 வருஷம் காத்துன்னு இருப்போம், சீக்கிரமே வந்துடுவார் என்று சமாதானப்படுத்தி அயோத்தியாலேயே வாசம் பண்ணிட்டு இருக்கிறார்கள். ராமர் இப்படி நடந்து போறார் மேலே. விஷாலான் கோசலான் ரம்யான் யாத்வா லக்ஷ்மண பூர்வஜஹா. கோசல தேசத்தினுடைய எல்லை வந்தது, தேரை நிறுத்த சொன்னார். இந்த கோசல தேசத்தோட எல்லை வர வரைக்குமே அங்கங்க அங்கங்க கிராம சம்வாச வாசினாம், கிராம ஜனங்கள் வருதும், அந்த ஜனங்கள்லாம் ராமரை பார்த்து கதறதும், ராமரோட பேசுறதும், காட்டுக்கு போறேளே இப்படி காட்டுக்கு போறேளே என்று கதறதும், அடுத்த கிராமத்துக்கு போகிறதும் அங்கேயும் கதறதும், அடுத்த கிராமத்துக்கு போகிறதும் அங்கே கதற ராமரை சமாதானப்படுத்துறதும் எல்லாத்தையும் வால்மீகி, இது அயோத்தி மட்டும் இல்லை, இத்தனை பேரை சமாளிச்சாகணும். இவ்வாறு மெல்ல இப்படி கோசல தேசத்தோட எல்லைக்கு போய் அங்கே சுமந்திரனை பார்த்து தேரை நிறுத்தச் சொன்னார். கீழே இறங்கினார். கீழே இறங்கி அப்படியே நிற்கிறார். சூதயித்யேவ சாபாஷ்யே.
சூதா அப்படின்னு கூப்பிடுறார். சுமந்திரனை கூப்பிடுறார். கூப்பிட்ட உடனே அவருக்கு கத்கதமாயிடுது. அவருக்கே ராமர் எந்த பாவத்தில் இருக்காருன்னு சுமந்திரனுக்கு புரியறது. கிட்டக்க ஓடி வந்தார் சுமந்திரன். ராமர் சொல்றார், இதுதான் ஜன்மபூமி மம புரி சுகாவனி, இதுதான் நம்முடைய ஜன்மபூமி. அயோத்தியா மக்கள், அயோத்தியா கோசல தேசம் என்கிறது எனக்கு ஹிருதயத்துக்கு ரொம்ப உகந்த விஷயம். அயோத்தியை பார்த்து பேசுகிறார். அயோத்தியே, உன்னிடத்துல நான் விடை பெறுகிறேன். 14 வருஷத்தில் நான் சீக்கிரம் திரும்பி வந்துடுறேன். காரியம்போ பர்திருசாசனம், அப்பாவுனுடைய பிரதிஜையை நிறைவேற்றணுங்கிறதுக்காக கிளம்பின்னு இருக்கேன். சீக்கிரமே திரும்பி வந்து உன்னை தரிசனம் பண்ணுகிறேன் என்று அயோத்தியாவை நோக்கி விழுந்து சேவிக்கிறார். சேவிச்சுட்டு கிளம்புறார். அப்பையும் அங்கே சில ஜனங்கள்லாம் நின்றுட்டு இருந்தாளாம். அவள்லாம் அப்படியே தான் நின்றுருப்பா, கிளம்ப மாட்டா. இவர் கிளம்பினாலே வழி அவள் கிளம்ப மாட்டா, கிராம ஜனங்கள். அதனாலேயே தேரில் ஏறிண்டு கிளம்பிட்டார். அவளும் கொஞ்ச நாழி கண்ணீருங்கமலையுமா நின்றுட்டு இருந்தா. அதுக்கப்புறம் அவாவா கிராமத்துக்கு போய் சேர்ந்தார்கள். இவ்வாறாக கோசல தேசத்தை தாண்டிவிட்டார். கோசல தேசத்தை தாண்டினா காடு தான். இடையில ஒரு கிராமம் இருக்கு, சிங்கிபேரபுரம் என்று பெயர். சிங்கிபேரபுரத்தில் வந்து டேரா போடுறார். தேர்லேருந்து கீழே இறங்குறார். அங்கே ஒரு இங்குதி விருட்சம், அந்த இங்குதி விருட்சத்துக்கு கீழே வந்து அமர்ந்திருக்கிறார். சுமந்திரரும் தேர்லேருந்து குதிரைகளெல்லாம் அவிழ்த்து குதிரைகளை மேய விட்டுருக்கிறார். சீதாதேவி பக்கத்தில் இருக்கிறா. கங்கா ஜலம் ஓடுறது. கங்கா நதி ஜிலு ஜிலு ஜிலுன்னு பிரம்மாண்டமாக இருக்கும். இன்றைக்கு சிங்கிபேரபுரத்தில் கங்கா நதி பெரிய நதி. லக்ஷ்மணசுவாமி கைகட்டின்னு இருக்கிறார். இங்கே ஏன் இப்போ தங்கி இருக்கிறார்? கங்கையை கடந்தா காடு. அழகா ஒரு படகு கட்டிண்டு காட்டுக்கு போயிட முடியும். அவளுக்கும் கட்ட தெரியும், இன்னும் பெரிய விஷயம் இல்லை அவளுக்கு. எல்லாம் ஆயக்கலை 64 தெரிஞ்சவர் தான் லக்ஷ்மணர். இருந்தாலும் கூட இங்கே காத்துருப்பானே என்றால் தன்னுடைய நண்பன் ஒருத்தன் இருக்கிறானா. தத்ர ராஜா குஹோ நாமே ராமஸ்யே ஆத்மசமசகா நிஷாத ஜாத்யோ பலவான் ஸ்தபதிச்சேதி விஸ்ருதா. அந்த நண்பனை பற்றி இங்க சொல்றார். சஸ்ருத்வா புருஷ வியாக்ரம் ராமம் விஷயமாகதம் விருத்தைః பரிவிருத்தோ மாத்யைஹ ஞாதிபிஷ்சாப்யுபாகதா.
அவருக்கு குஹன் என்று பெயர். அவர் ஒரு ராஜா, நிஷாதர்கள் வேடர்களுக்கு ராஜா. நிஷாத ஜாத்தியா, நிஷாத ஜாதியில பிறந்தவர், மகாபலசாலி. அப்புறம் ஸ்தபதிச்சேதி விஸ்ருதா, அவருக்கு இன்னொரு ஒரு பெயர் உண்டு, ஸ்தபதி என்று. விஸ்ருதா மிகவும் பிரசித்தி பெற்றவர் என்று அந்த குஹனுக்கான அடைமொழிகள். ரொம்ப விசேஷமாக குஹனை ஸ்தோத்திரம் பண்றார் வால்மீகி. பண்ணிட்டு போட்டோம். ஆனால் எத்தனை வார்த்தைகள் சொன்னாலும் இந்த வார்த்தை சொல்லலாமா? ராமஸ்யே ஆத்ம சமசகா, ராமருக்கு ஈடான தோழன் என்ற வார்த்தை சொல்லலாமா? ராமருக்கு ஈடுன்னு யாரை சொல்ல முடியும்? யாரை சொல்ல முடியும்? ந தத் சமஸ்ச அபியதிகச்ச திருஷ்யதே. ராமருக்கு ஈடோ ராமருக்கு மேலேயோ யாரும் கிடையாது அப்படின்னு உபனிஷத்து, ஸ்வேதாஸ்வதர உபனிஷத்து பிரம்மத்தை சொல்லும் பொழுது ந தத் சமஸ்ச அபியதிகச்ச திருஷ்யதே அப்படின்னு அதை உபபிரமணம் பண்ற மாதிரி ஸ்ரீமத் பாகவதம் அதிக சாமிய விமுக்த தாம்னஹா அப்படின்னு சுகபிரம்மம் பிரதிஜை பண்றார். நவமஸ்கந்தத்தில் ராமச்சரித்திரம் முடியும் பொழுது சொல்றார். நேதம் யசோ ரகுபதேஹே சுரயாஞ்சயாத்த லீலாதனோஹோ அதிக சாமிய விமுக்த தாம்னஹா. ராமருக்கு ஈடோ ராமருக்கு மேற்பட்டதோ எதுவும் கிடையாது என்று சொல்லும் பொழுது ஒரு குஹனை ராமருக்கு ஈடுன்னு வால்மீகி சொல்லிவிட்டாரே. ராமஸ்யே ஆத்ம சமசகாயா, ராமரை பகவான் எடுத்துக்கோங்கோ. சர்வேஸ்வரனுக்கு ஒரு ஜீவாத்மா எப்படி ஈடாவான்? சர்வஜனுக்கு அக்யன் எப்படி ஈடாவான்? சர்வசக்தனுக்கு அசக்தன் எப்படி ஈடாவான்? அல்லது ராமரை சக்கரவர்த்தி திருமகன் எடுத்துக்கோங்கோ, ராஜாதிராஜனுடைய புத்திரனுக்கு ஒரு வேடன் எப்படி ஈடாவான்? சர்வசாஸ்திரமும் படித்தவனுக்கு ஒரு ஏதலன் எப்படி ஈடாவான்? ஷியப்பதிக்கு ஏழை எப்படி ஈடாவான்? என்றெல்லாம் ஆயிரம் விசாரம் நமக்கு வேணா வரலாமே தவிர ராமருக்கு வரலை. ஏழை ஏதலன் கீழ்மகன் என்னாது மற்றவர்க்கு இன்னருள் சுரந்து மாழை மான்மடநோக்கி உன் தோழிகி உம்பி எம்பி என்றொழிந்திலை உகந்து தோழன் நீ எனக்கிங்கொழி என்ற சொற்கள் அடியனேன் மனத்திருந்திட ஆழிவண்ணா நின் அடியினை அடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத்தம்மான்.
ஏழை ஏதலன் கீழ்மகன் என்னாது. ராமருக்கு ஈடான தோழன்னு வால்மீகி சொல்லலை, ஆத்மசப்தத்தை பிரயோகம் பண்றார் அங்க. வெறும்னா ராமஸ்ய சமசகான்னு சொல்லலை, ராமசமசகான்னு சொல்லலை, பின்ன ராமஸ்ய ஆத்மசமசகா. இந்த ஆத்மசப்தத்துக்கு என்ன அர்த்தம் சொல்றதுன்னே தெரியல. ராமருக்கு ராமர் அபிப்பிராயத்தினால அப்படின்னு சொல்லலாம், கொஞ்சம் சுமாரான அர்த்தம் தான். ராமருக்கு தன் அபிப்பிராயத்தினால ஈடான தோழன் அப்படின்னு வேணா வச்சுக்கலாம். ராமஸ்ய சுவாபிப்பிராயேண சமசகா அப்படிங்கிற அர்த்தம். இன்னும் ஆழமா சொல்லணும்னா ராமருக்கு ஆத்மார்த்தமான சமசகா என்கின்ற அர்த்தம். ஆத்மார்த்தமான சமசகா. உபாதிகளால ஆயிரம் பேதம் இருக்கலாம், ஆயிரம் வித்தியாசம் இருக்கலாம். ஆனால் விசிஷ்டாத்வைத சித்தாந்த பிரகாரம் பரமார்த்தத்தில் பார்த்தேன்னா இந்த எந்த ஒரு ஜீவன் இருக்கிறானோ இவன் ஸ்வதஹா ஸ்வரூபதா பரமாத்மா எந்த ஆனந்தத்தை அனுபவிக்கிறதோ அதே ஆனந்தத்தையே அனுபவிக்கக்கூடியவன், அனுபவிக்க தகுந்தவன் என்று தான் சொல்றது. அதுதான் நியாயம். பகவான்னு ஒருத்தர் இருந்தார்னா, அப்பான்னு ஒருத்தர் இருந்தார்னா, அந்த அப்பா உண்மையாகவே புள்ளகிட்டக்க அன்பு உடையவராக இருந்தார்னா, அந்த அப்பா எந்த சொத்து வச்சுட்டு இருக்காரோ, அல்லது சொத்துங்கிறது ரொம்ப கொச்சை, அப்பா எந்த ஆனந்தத்தை அனுபவிக்கிறாரோ அந்த ஆனந்தத்தை பிள்ளைக்கும் கொடுக்கணும் என்று நினைப்பார். இன்னும் சொல்ல போனோன்னா அதை விட பெரிய ஆனந்தம் அப்படிங்கிறத பிள்ளைக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைப்பார் இல்லையா? நம்ம வாழ்ந்ததை விட நம்ம குழந்தைகள் இன்னும் நன்னா வாழணும் அப்படின்னு நினைப்பார் இல்லையா? அந்த ரீதியாக பகவான் எந்த ஒரு ஆனந்தத்தை அனுபவிக்கிறானோ அந்த ஆனந்தத்தை குழந்தைகளுக்கும் கொடுக்கிறார். அதே ஆனந்தம்தான் குழந்தைகளுக்கும் கொடுக்கிறார்னு சொல்றது ரொம்பவே உச்சிதம். கொஞ்சம் ஜாஸ்தியாக கூட சொல்லலாம், தப்பு இல்லை. சித்தாந்தம் இப்படி தான் பண்ணியிருக்கா பெரியவாள்லாம். விசிஷ்டாத்வைத்தத்தில் இப்படி தான் சித்தாந்தம் இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஓவராகவே போகிறேன் திடீர்னு தோன்றது. பகவான் அனுபவிக்கிற ஆனந்தத்தை விட நம்ம அனுபவிக்கிற ஆனந்தம் பெருசு. அடிச்சு பேசணும்.